போன வருஷம் என்ன பண்ணி போட்டோம்னாங்க, ஒரு தப்பு பண்ணி போட்டோம். இப்போ எல்லா செடியுமே காய் பிடிச்சிடுது. இந்த கொடி ஒன்றும் மேலே ஏற்றாம எல்லாம் கீழே படர விட்டாங்க. எருவும் கூட இப்போ தயார் பண்ணிகிட்டு இருக்குது. அதையும் காமிச்சிடுறேன் இந்த வீடியோலேயே. இதுலேயே ஒரு 20 கொத்து இருக்க மாட்டிருக்குது. கூடுதல் வருமானம் தானே. அப்புறம் குத்துச்செடி 30 வருஷம் லைஃப் வருங்கிறாங்க. இந்த மரத்துலேருந்து விழுந்த இலை பாருங்க. கொடி வந்து இப்படி கீழே விடக்கூடாதுங்க. ஒரு இன்ச் மண்ணை போட்டு மூடி அந்த அந்த கனவு மேலே மட்டும் சின்ன கல் தூக்கி வச்சிட்டிங்கன்னா அதில் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ சேகர் மாப்பிள்ளை தோட்டத்துக்கு வந்திருக்கிறோமுங்க. இல்லை போன வருஷம் நட்டுவிட்ட கரிமுண்டா மிளகு செடி நல்லா காய் பிடிச்சிருக்குன்னாரு. அப்படியே பார்க்கலான்ட்டு வந்தா அருமையாக காய்ச்சிருக்குதுங்க. பழுக்கு தொடங்கிருச்சு. இதெல்லாமே இந்த செடி மிளகு வகைங்க. இதில் வந்து கொடி மிளகு செடி மிளகு ரெண்டுமே வச்சுருக்குது. இது வந்து செடி மிளகு பாருங்க. எல்லா செடியுமே நல்லா காய்ச்சி இது பழுத்துடுதுங்க. காய் பொறிக்கிறதுக்கு ஈஸி இல்லை, காய் பறிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. இங்கே ஒரு கொத்து பழுத்து இருக்குது. இதா கீழே ரெண்டு கொத்து, இதையும் காமிங்க. இதுவுமே நல்லா பழுக்க தொடங்கிடுதுங்க. இப்போ மிளகு வந்து எங்கள் ஏரியாவுக்கு சக்ஸஸ் ஆகுங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். போன வருஷம் என்ன பண்ணி போட்டோம்னாங்க, ஒரு தப்பு பண்ணி போட்டோம். போய் ஐப்பசி மாதம் செடி எடுத்துகிட்டு வந்து வச்சு 40 நாள் மழை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி அந்த செடி வச்சோன்னையுமே நிறைய செடியெல்லாம் போயிடுது. ஈரமச்சா போனதுனால நம்ம கொஞ்சம் மழை காலம் இல்லாத டயத்தில் பார்த்து மிளகு செடி வச்சுக்கணுமுங்க. இந்த மழைக்கு முன்னாடியே வச்சிடணும். அப்புறம் ரெண்டாவது வந்து தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி இருக்கவே கூடாதுங்க. இப்போ எல்லா செடியுமே காய் பிடிச்சிடுது. இந்த கொடி ஒன்றும் மேலே ஏற்றாம எல்லாம் கீழே படர விட்டாங்க. முதல்லயே மேலே ஏற்றி விட்டுருந்தா மரத்தில் வேர் ஊனி ஊனி மேலே போயிருக்கு. அதனால் கொடி வந்து இந்த வருஷம்தான் எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு மேலே ஏற்ற தொடங்கி இருக்குதுங்க. இதோ இங்கேயும் வாங்க, இதுவுமே எல்லாம் ஃபுல்லாக பிடிச்சி கிடக்குது காய். இதுவுமே இதான் நல்லா சரஞ்சரமாக பிடிச்சி கிடக்குதுங்க. எல்லாமே பூரா கரிமுண்டாதாங்க. இதுவும் நல்லா காய்க்க தொடங்கி இருக்குது பாருங்க. காய்க்க தொடங்கி இருக்குது. இந்த பக்கம் இந்த செடி காமிங்க பால். இது நல்லாவே பிடிச்சிருக்குதுங்க. அதனால் இதுக்கு எருவும் கூட இப்போ தயார் பண்ணிகிட்டு இருக்குது. அதையும் காமிச்சிடுறேன் இந்த வீடியோலேயே எப்படி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம்னுங்க. இந்த இதுவுமே எல்லாம் பழுக்க தொடங்கிடுது பாருங்க. செடி ஒன்றும் மேலே வந்திருக்கோன்னு நம்ம ஊட்டச்சத்து கொஞ்சம் பத்தலை, அதுக்கு தான் ஊட்டச்சத்து கொடுக்கறதுக்கு தயாராகிட்டு இருக்குதுங்க. செடி மிளகு வந்து காய் பறிக்கிறதுக்கு ஈஸி இல்லைங்க. கொடியும் கூட மரத்தில் மேலே படர்ந்துட்டு போயிடுதுன்னா சிரமம். இதுலேயே ஒரு 20 கொத்து இருக்க மாட்டிருக்குது. 20 கொத்துக்கு மேலே இருக்குதுங்க. கூடுதல் வருமானம் தானே. அந்த செடி பார்க்கலாம்.
இந்த செடி இப்போ தான் பூ வருதுங்க, பூ வருது. மற்ற கொடி மிளகெல்லாம் ஏற்றாம விட்டுறது இந்த வருஷம் நல்லா கட்டி ஏற்றி விட சொல்லணுங்க. ஏற்றி விட சொல்லணும். இது ட்ரையல் பார்க்குறதுக்காகத்தான் இப்படி போட்டதுங்க. நீ இது நல்லா வந்துருச்சு. இதனால் வந்து இந்த காலி இடத்துல ஃபுல்லாகவே ரவுண்ட் ரவுண்டாக 4 அடிக்கு ஒரு குழி எடுத்து பூரா வரிசையாக மிளகு செடியை வச்சு விட்டுறலாங்கிற ஐடியாவில் தான் போன வருஷம் பேசினோம். ஃபுல்லாகவே நல்லா வந்துடுதுன்னா ஃபுல்லாகவே மிளகா போட்டுடலாம் அப்படின்னு. செடிக்கு ஒரு அரை கிலோ வந்துட்டால் கூட பரவாயில்லைங்க. அப்புறம் குத்துச்செடி 30 வருஷம் லைஃப் வருங்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்து நட்டது நல்லா சக்ஸஸ் ஆகுதுங்க. அப்புறம் வந்து இதுக்கு ஊட்டச்சத்துக்காகத்தான் இந்த மரத்துலேருந்து உளுந்த இலை தழை எல்லாம் கூட்டி இங்கே கும்மியாக கொட்டி இருக்கிறாங்க பாருங்க. அதுக்கு மேலே அப்படியே எருவை கொட்டி ஒரு 6 மாதம் விட்டு நல்லா மக்கினதுக்கப்புறம் எடுத்து உரமாக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஐடியாங்க. இது வந்து இலை தழை இந்த மரத்துலேருந்து உளுந்த இலையெல்லாம் வலிச்சு கும்மியாக கொட்டி இருக்குதுங்க. எதுக்குன்னா நம்ம இதுக்கு மேலே அப்படியே சாணி கொண்டு வந்து போட்டு அப்படியே மக்க வச்சிடுறதுங்க. அப்படியே இது மக்குனா ஒரு 6 மாதம் கழித்து நம்ம மிளகு செடி மரத்துக்கெல்லாம் எடுத்து உரமாக போடுறதுக்காக மக்க வச்சுக்கிறாங்க. ஒரு பெரிய பெட் ஆயிரும் இல்லைங்க. அப்படியே இதில் மண்புழு உற்பத்தியெல்லாம் அருமையாகி நல்லா தலை சத்து நிறந்த உரமாக மாறிடு. இந்த மரத்துலேருந்து விழுந்த இலை பாருங்க எவ்வளவு இருக்குதுன்னு. அப்போ நம்ம காட்டுக்கெல்லாம் வந்து எதுவுமே கொடுக்க தேவையில்லை. இந்த கீழே விழுகிற இலை தலையே போதும். இது மக்குச்சுனாவே நல்ல இதாயிரு. இது நல்லா வந்திருக்குதுங்க பால். இது வந்து ஃபுல்லாக காய் இருக்குதுங்க. இந்த பூராமே காயாகவே இருக்குது. ஃபுல்லாக காய் தாங்க. இந்த இது நல்லா பிஞ்சு வந்திருக்குது பாருங்க. இது ஒன்றும் செடி புஷ்ஷுன்னு மேலே எந்திரிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு நல்ல ஈல்டு வர தொடங்கிரு. இந்த அடி தொங்குது காய். இது வந்து அப்படியே விட்டாலும் மக்கி உரமாயிருக்குங்க. இவங்க கூட்டி வலிச்சு கொட்டி இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அப்படியே எருவை மேலே கொட்டிட்டோம்னா, சாணி கொண்டு வந்து கொட்டிட்டோம்னா மேலே அப்படியே மக்கிருங்க. ஒரு 6 மாதத்தில் மக்கி நல்லா டீ தூளாட்டம் ஆயிரு. அப்புறம் எடுத்து எந்த வெள்ளாமைக்கு போட்டாலும் நல்லா டக்குன்னு பிடிக்குமுங்க. அதுக்காகத்தான் இது பண்ணியிருக்குது. இந்த 70 சென்ட்டில் இவ்வளவு இலை கிடைக்குதுங்க. அருமையான உரம்.
கொடி வந்து இப்படி கீழே விடக்கூடாதுங்க. கீழே விட்டால் கீழே வேர் பிடிச்சிடுது பார்த்தீங்களா? இதை மேலே ஏற்றி விட்டுருந்து இந்நேரம் காய்ச்சிருக்குதுங்க. இப்படி மேலே ஏற்றிருக்கோன்னு மரத்தில் இப்படி கீழே விட்டால் கொடி வேர் ஊனிக்குதுங்க. இந்த வேர் ஊனி கிடக்குது பாருங்க. மேலே தூக்கி விட்டுருந்தா நல்லா படர்ந்துருக்கு, நல்லா தான் வருதுங்க. அப்புறம் இந்த செடி மிளகுலையுமே வந்து நீங்கள் பக்கத்தில் இப்படி பண்ணி பதியம் போட்டு விட்டீங்கன்னா அதுலேயும் வேர் ஊனிக்குமுங்க. வேர் ஊனி ஒரே செடி பெரிய செடி ஆயிரு. மடித்து மடித்து பதியம் போட்டு விட்டுறலாம். இப்போ தென்னந்தோப்பு சும்மா நிறைய பேர் வச்சுருக்கிறீங்கள, அதுக்குள்ளே 10 10 செடியை நட்டு விடுங்க. நட்டு விட்டு ட்ரையல் பாருங்க எப்படி வருதுன்னு. நல்லா வந்துருச்சுன்னா மிளகே போட்டுடலாம். இப்போ இது செடி மிளகு தானுங்க. இதுலேயுமே கணுவில் வேர் வருது பாருங்க. இந்த வேர் வர்ற இடத்துல இப்படி கீழே மடித்து கொஞ்சம் மண் போட்டு விட்டோம்னா இது இன்னொரு செடியை உருவாக்கி அப்படியே பக்கத்தில் மடித்து மண் போட்டு விட்டோம்னு வைங்களேன், அதுவுமே வேர் ஊனி செடி பெரிய செடியாக மாறிடுமுங்க. இது அந்த கணுவில் கணுவு கணுவாக அப்படி போட்டு விட்டுறலாம். இந்த கணுவு வேர் ஊனி இருக்குது பாருங்க பால. இதா கிட்ட காமிங்க. இது செடி மிளகு தான். இப்படி வேறு பக்கத்தில் வேறு கொஞ்சம் மண்ணை போட்டு மூடிட்டிங்கன்னா, 1 இன்ச் மண்ணை போட்டு மூடி அந்த அந்த கனவு மேலே மட்டும் சின்ன கல் தூக்கி வச்சிட்டிங்கன்னா அதில் வேர் பிடிச்சிக்கு. இதில் வேர் பிடிச்சிங்காட்டி பாருங்கள் எத்தான கொத்துன்னு. இதுலேயே வந்து 2 4 6 ஒரு சின்ன இதில் 6 கொத்து பிடிச்சிருக்குது. அப்போ இந்த மாதிரி செடி பெருசாகும்போது கீழே இப்படி வச்சு சும்மா கல்லை வச்சு அமுத்திட்டாலே போதும். ஈரம் பட்டால் அதுலேயும் வேர் பிடிச்சி நல்லா புஷ்ஷுன்னு பெரிய செடி ஆயிக்குமுங்க. அப்படி இப்போ பெரிய செடி ஆகும்போது நம்மளுக்கு ஈல்டு அதிகமாக வரும். அப்போ ஒரு செடி வாங்கி வச்சாலும் அதிலிருந்து உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கலாம். திருப்பி நம்ம போய் அவங்ககிட்ட வாங்கணுன்னே இல்லை. பக்கத்தில் ஒரு கவரை வச்சு அதில் கல்லை வச்சு அமுத்திட்டிங்கன்னா அதுலேயே வேர் ஊனிக்குமுங்க. அப்போ இன்னொரு செடி நம்ம உருவாக்கிக்கலாம். அந்த திருப்பி போய் வாங்க தேவையில்லை, அதுக்காக சொல்கிறேன். ஒரு 10 செடி வாங்கிட்டிங்கன்னா நீங்களே உருவாக்கி தோப்பே ஃபுல்லாக நட்டுக்கலாம். இந்த கொடி மிளகுல விட செடி மிளகு ஈஸி. என்ன இப்படி கீழால் காய் பிடிக்கிறதுனால இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக காய் பிடிச்சி கிடக்குது. காய் பறிக்கிறதுக்கு ஈஸி இல்லை, நின்றுட்டே பறிச்சுட்டு போயிடலாம். அப்புறம் கொடி மிளகு வந்து ஏற்றுறதுக்கு மரம் வேணும். இது வந்து இப்போ 70 சென்ட்டில் இந்த இதுக்குள்ளே வச்சதுன்னா கிட்டத்தட்ட நம்ம வைக்கலாம் இல்லைங்க, ஒரு 400 மிளகு செடி வைக்கலாம். இந்த செடி மிளகுல 400 செடி வைக்கலாம். 400 செடி வச்சா ஃபுல்லாகிக்குங்க. நம்மளுக்கு களை முளைக்கிற பிரச்சனையும் இருக்காது. நம்மளுக்கு வருமானம் கூடுதல் வருமானமும் வந்துடும். ஆனால் இந்த மாதிரி வந்து நிழல் இருக்கணுங்க. மொட்டைக்காட்டிலையெல்லாம் வந்து வச்சு வளர்த்துனா கருகி போயிரு செடி. தென்னந்தோப்பு இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். தென்னந்தோப்பில் வந்து இதில் மெயினாக என்னென்னா நல்லா வடிகால் வசதியாக இருக்கணும், தண்ணி நல்ல தண்ணியாக இருக்கணும். இந்த ரெண்டும் இருக்கிறவங்க பொள்ளாச்சி, உடுமலை அப்படி இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறது, என்ன ஊடு பயிர் பண்ணுறது தென்னந்தோப்புக்குள்ளே அப்படின்னு நிறைய கேட்குறீங்க. கட்டாயமாக மிளகனுடைய தேவை இன்னும் அதிகமாகுங்க. ஏன்னா மிளகாய் தின்னதுன்னு நல்லா அல்சர் வந்து அசிடிட்டி வந்து உடம்பே கெட்டு போய் கிடக்குது. குருமிளகு நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாதுங்க. அதனால் மக்கள் மெதுவாக மாறுவாங்க. நம்ம முன்னாடியே தயாராகிக்குவோம். ஏன் வெறும் தென்னந்தோப்பு போட்டு வச்சுட்டு அது உள்ள பில்லு முளைச்சி களை முளைச்சிட்டு அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி இருக்கிறதுக்கு தென்னந்தோப்புக்காரங்க இந்த வருஷமே பெரிய தோப்புக்காரங்களில் ஒரு 100 செடியை மிளகு செடி வாங்கி நட்டு பார்த்துருங்க. ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நீங்களே அதிலிருந்து பதியம் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்ல. அப்புறம் போய் அந்த மிளகு செடியும் கூட அவங்ககிட்ட வாங்கணும் அப்படிங்கிறதில்ல. கரிமுண்டா நல்ல வெரைட்டி நம்மக்கிட்டையும் கூட இருக்குதுங்க. இந்த வெரைட்டி தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்குது. இது பாருங்க, செடியாக பூரா காயாக இருக்குதுங்க. இது கொஞ்சம் ஊட்டச்சத்து பத்தலை. அப்புறம் ரெண்டாவது அந்த மழை ஓவராக பெய்யும்போது கொண்டு வந்து நட்டு விட்டோம். அது ஒரு தப்பாக போச்சுங்க. அங்கே கேரளாலேயே செடி நச நசன்னு இருந்தது. போய் எடுத்துகிட்டு வந்து நட்டதில் அடி வாங்கிடுதுங்க. நம்ம இடத்துல கொண்டு வந்து வச்சு கொஞ்சம் பழக்கி கொஞ்சம் இந்த கிளைமேட்டெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் நட்டுருக்கணும். இனி மாப்பிள்ளை பூராமல் ஒரு 400 செடி நடவு போட்டு விட சொல்லிடலாம். போட்டு விட்டாருன்னா இதிலிருந்து ஒரு கூடுதல் வருமானம் கிடைக்கும் இல்லைங்க. மேலே மரம் காய்க்கி கீழே மிளகு காய்ச்சிட்டு இருக்கட்டு. எல்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போ தென்னந்தோப்புக்குள்ளே என்ன ஊடு பயிர் பண்ணுறது அப்படின்னு எங்கிட்டயே நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அதில் வந்து மிளகும் சாத்தியம்தான். என்ன எங்கள் ஊர்லேயே வந்து மிளகு இப்படி காய்க்கும் போது எல்லா இடத்துலையும் காய்க்குங்க. இதை மறுபடியும் சொல்கிறேன், நல்லா வடிகால் வசதி இருக்கிற பூமியாக இருக்கணும். தண்ணி தேங்கி நின்றக்கூடாது. தண்ணி வந்து நல்ல தண்ணியாக இருக்கணுங்க. ஒரு 800 TDS அது கீழே இருந்ததுன்னா மிளகு வந்துட மாட்டிருக்குது. எங்களுதெல்லாம் ஒரு 600, அந்த 500லேருந்து 800க்குள்ளே தான் இருக்குங்க TDS. அதுலேயே நல்லா வருது பாருங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து இதுக்கு ரசாயன உரமோ இந்த பூச்சிக்கொல்லி, இந்த நம்ம களைக்கொல்லி இதுக்கெல்லாம் அடிச்சதுன்னா செடி காலியாகி போயிடும். முழுக்க முழுக்க இயற்கையில் தான் வளர்த்தி ஆகணுங்க. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இது சாத்தியம். அப்புறம் களைக்கொல்லி அடிக்கிறவங்கெல்லாம் கொண்டு போய் மிளகு செடியை வச்சு களை மருந்து பக்கத்தில் அடித்தாலே அதுக்கு வறண்டு போகுங்க. அதனால் இயற்கை விவசாயத்துக்கு எல்லாம் மாறுவோம். தென்னந்தோப்புக்குள்ளே இந்த மாதிரி ஊடு பயிரை உருவாக்கிக்கலாம். நம்மக்கிட்டேயே செடி இருக்குது. அந்த செடியுமே இந்த வீடியோவோடையே சேர்த்தி போடுறோம். செடி வேணுங்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. கீழே வர நம்பருக்கு நாங்கள் பார்சல் மூலமாகவும் அனுப்புவோம். நேர்லேயும் வந்து எடுத்துக்கலாம். நம்ம மிளகு செடி இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்க, இந்த மிளகு தாங்க. இது எல்லாமே செடி மிளகு, நல்லா தரமான செடிகளாக பதியம் போட்டு வச்சுருக்குது.
இதை பாரு, காயோடையே இருக்குதுங்க. எல்லாம் இதில் மேக்சிமம் செடி காயோடு இருக்குது. காய் இல்லாத செடியும் இருக்குங்க. காய் இல்லாத செடிகளும் இருக்குது. மேக்சிமம் காயோட தான் இருக்குதுங்க. இது நம்ம இடத்துல கொண்டு வந்து வச்சு பழக்கிறோன்னு நல்லா பூராமே காமிங்க. எல்லாம் காயோடையே செடி இருக்குது. செடி வேணுங்கிறவங்களுக்கு பார்சலும் போடுவோம். நேரில் வேணாலும் வந்து எடுத்துக்கலாங்க. செடியெல்லாம் நல்லா தரமான செடி, நல்லா பெரிய சைஸ் கவருங்க. இதெல்லாம் வந்து 5 கிலோ கவரில் தான் போட்டு வச்சுருக்குது. எல்லாமே காயோடு இருக்குது. செடி வேணுங்கிறவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயில் அனுப்பி விடுவோம். இல்லை நேரில் வந்தாலும் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.